அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் astrobalavellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, அரசியல் கட்சி தலைவர்களுடைய நட்சத்திரங்கள் ராசிகள் என்ன பெயர்படி அப்படின்னு பார்க்கலாம். அப்போ பெயர் ராசின்னு சொல்கிறாங்கல்ல, பெயர் ராசிப்படி இந்த பெயருக்கு என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படின்னு முடிவு பண்ணுவோம். அந்த வகையில் நம்மளுடைய அரசியல் கட்சி தலைவர்களை இப்போ நம்ம தற்போது பார்ப்பதும் OPS அப்படின்னு பார்ப்போம். OPS, O Panneerselvam, O Panneerselvam. இப்போ அவரை வந்து பன்னீர்செல்வம் அப்படின்னு நம்ம அந்த பேருக்கு நம்ம பார்க்கணும்னு வச்சுங்க. பன்னீர்செல்வத்துக்கு பா எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் வருதுங்க. பா பார்த்தீங்கன்னா இந்த உத்தர நட்சத்திரம் கன்னி ராசியில் வரும். டே டோ பா பி அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த பா வந்து உத்தர நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் அந்த பா எழுத்துக்குரிய நட்சத்திர நாம நட்சத்திர எழுத்துக்கள் வருது. அப்போது பன்னீர்செல்வம் சொன்னீங்கன்னா உத்தர நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதம் கன்னி ராசி அப்படின்னு முடிவு வருது. அப்போ நல்லா பார்த்துங்க, பன்னீர்செல்வம்னு அந்த பேர் பா முன்னாடி போட்டு பார்த்தோம்னா உத்தரம் மூணாம் பாதம் கன்னிராசி. இதே OPS, ஓபிஎஸ்ன்னு நம்ம எல்லாராலும் கூப்பிடப்படுகிறது பேர் வந்து இதுதானே OPS. அப்போ PS அப்படி அந்த வகையில் நம்ம பார்த்தோன்னு வச்சுங்க. இப்போ எல்லாராலும் கூப்பிடப்படுவது பன்னீர்செல்வம்னு கூப்பிட்டா யாருக்கும் தெரியல, ஓபிஎஸ்னா கரெக்டாக தெரியுது. அப்படின்னு பார்த்தோம்னா ஓபிஎஸ்னா இந்த ஓ போட்டு பார்க்கும்போது அவருடைய நட்சத்திர எழுத்துக்கள் மாறி போயிடுது. அப்போது ரோகிணி நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் ஓ வா வி உ, இது வந்து ரோகிணியோட நட்சத்திரத்தின். அப்போ அந்த ஓ எதில் வருதுன்னா ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதத்தில் வருது. அப்போ ஓபிஎஸ்ன்னு சொன்னோம்னா ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதம் ரிஷபராசி. நல்லா பார்த்துக்குங்க, ஓபிஎஸ்னா ரோகிணி 1 ரிஷபராசி. பன்னீர்செல்வம்னு நம்ம சொன்னோம்னா உத்தரம் 3 கன்னி ராசி. அப்போது இது மாதிரி ராசிகள் மாறுகிறது. அப்போ உங்களுக்கு OPS அவர்களுக்கு இந்த ரிஷபராசிக்கு அல்லது கன்னி ராசிக்கு பலன்கள் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் 2024 புத்தாண்டு ராசி பலன் கொடுத்துருக்கேன். அதனுடைய வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. நன்றி, வணக்கம். உங்கள் astrobalavellore. நன்றி.